இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவர் மரணத்தை ஜெயமாக விளங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஒரு பணக்கார அம்மாவுக்கு பில்லி சூனியம் என்றால் ஒரே பயம். ஒரு நாள் சொப்பனத்தில் ஒரு மந்திரவாதி அந்த அம்மாவுக்கு பில்லி சூனியம் வைத்து விட்டதாகவும், அப்பொழுது ஒரு பூந்தொட்டியில் உள்ள ஒரு சிறு செடி அதன் இலைகள் உதிர்ந்து வாடி போவதைப் போல தன் வாழ்க்கையும் வாடி வதங்கி போவதைப் போலவும் கண்டு பயப்பட்டார்கள். இந்த கனவை ஊரெல்லாம் சொல்லி சொல்லி அழுதார்கள். தொட்டியில் உள்ள செடி சீக்கிரமாய் வாடிவிடுமே, இலை உதிர்ந்து விடுமே, அப்பொழுது என் உயிரும் போய்விடுமோ என்று ஒவ்வொருவரிடமும் சொல்லி பயந்து கொண்டிருந்தார்கள். நோய்வாய்ப்பட்டு மரண படுக்கையில் இருந்த அந்த அம்மாவின் மகன் ஒரு ஓவியனை வரவழைத்து யாருக்கும் தெரியாமல் சுவரில் ஒரு பூந்தொட்டியையும் அதில் ஒரு சிறு செடியையும் வரையச் சொன்னான். அதன் இலைகள் பச்சையாக இருந்தன. அவன் தன் அம்மாவிடம், அம்மா, அந்த பூந்தொட்டியை பாருங்கள், அதன் இலைகள் பச்சையாக இருக்கிறது, அதே போல் உங்கள் வாழ்க்கையும் செழித்துவிடும் என்றான். மறுநாள் அவனது தாய்க்கு தெரியாமல் ஓவியன் அந்த செடியில் இன்னும் இரண்டு புது குருத்து இலைகளை வரைந்தான். பின் வந்த நாட்களில் அழகிய மொட்டுக்கள், பின் பல வண்ண மலர்கள் என வரைந்தான். இதை பார்க்க பார்க்க தாயின் உள்ளம் பூரித்தது. பில்லி சூனிய கட்டுகளின் பயம் நீங்கி புது பலன் அடைந்தார்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, மரணம் ஒரு சத்துருதான். பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம் என இயேசு சொன்னார். கிறிஸ்து மரணத்தை ஜெயித்ததினாலே, மரணத்திலிருந்து உயிரோடு எழுந்ததினாலே கிறிஸ்தவர்களாகிய தேவனுடைய பிள்ளைகள் மரண பயமின்றி நாம் ஜெபிக்கிறோம். மரணத்தின் முதுகெலும்பை இன்று மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று வெற்றி முழக்கமிடுகிறோம். மரணம் ஒரு முடிவு அல்ல, அது இளைப்பாறுதல் என்று கர்த்தர் நமக்கு போதிக்கிறார். ஆகவே மரணத்தை குறித்து பயப்படாதீயுங்கள். மரணம் நமக்கு வேதனை தருவது அல்ல, அது கிறிஸ்துவண்டை நம்மை இணைக்கிற இனிய பாலமாக அமைகிறது. உலகத்தார் எல்லாரும் மரணம் அடைந்தவர்களை செத்து போனவர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையில் நாம் சாவதில்லை. நாம் மரித்தாலும் நம் ஆத்துமாவில் ஜீவன் உள்ளவர்களாய் தேவ பிரசன்னத்தில் மகிழ்ந்து கொண்டிருப்போம். தாவீது ஒருபோதும் மரணத்திற்கு பயப்படவே இல்லை. எத்தனையோ முறை மரணத்திற்கும் அவருக்கும் ஒரு அடி தூரம்தான் இருந்தது என்று சொல்லக்கூடிய நிலைமை வந்தது. பயங்கரமான கோலியாத்தை முகமுகமாய் தாவீது எதிர்த்து நிற்க வேண்டியதிருந்தது.
கொடிய சிங்கத்தையும் ஆட்டுக்குட்டியை கவர்ந்து செல்லும் கரடியையும் எதிர்த்து போராட வேண்டியதிருந்தது. மட்டுமல்லாமல் சவுல் தாவீதை கௌதாரியை வேட்டையாடுவது போல துரத்தி சென்றான். ஆனாலும் மரண பயம் அவனை வாட்டியதில்லை. காரணம் என்ன தெரியுமா? சங்கீதம் இருபத்தி மூன்று நான்கில் இவ்வாறு கூறுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று. கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர்கிறவர்கள் ஒருபோதும் மரணத்தை குறித்து பயப்பட மாட்டார்கள். கர்த்தருடைய பிரசன்னம் தன்னோடு இருக்கிறதை உணர்ந்து கர்த்தரில் பெலன் கொள்ளுவார்கள். ஆம் பிரியமானவர்களே, மரணத்திற்கு பயப்படாதிருங்கள். ஏனெனில் கர்த்தர் மரணத்தை ஜெயித்தவர். தாவீது சொல்லுகிறார், எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. ஆம், அதுவே அவர் மரணத்தை பார்த்து உரைத்த வெற்றியின் வார்த்தை. நம்முடைய தேவன் இம்மையிலும் நடத்துவார், மரணத்திலும் நடத்துவார், நித்தியத்திலும் நடத்துவார். வேதம் சொல்லுகிறது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா இந்த நாட்களிலும் கூட அப்பா பல்வேறு வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, பல்வேறு பில்லி சுனிய கட்டுகளினாலே பீடிக்கப்பட்டு ஆண்டவரே அப்பா மரணத்தை பார்த்து பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா எல்லா மரண பயத்தையும் அவர்களை விட்டு அப்புறப்படுத்துவீராக ராஜா. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொன்ன தாவீதை போல ஆண்டவரே அப்பா நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறபடியால் அவர்களை ஆண்டவரே நீர் பார்த்துக் கொள்வீர் ஆண்டவரே, நீர் பாதுகாப்பீர் ஆண்டவரே. அவ்விதமே தேவன் வழி நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.